அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகம். 19 வயசு 7 மாசம் 19 நாள் ஆகுது. இந்த ஜாதகருக்கு ஜென்ம லக்கணம் அப்படிங்கிற போது கன்னி லக்கணம். இவருடைய வயதுக்கு கடந்து வந்த லக்கணம் அப்படிங்கிற போது 7 லக்கணம். ஜாதக ரீதியாக விருட்ச லக்கணம் போயிட்டு இருக்கு. அதுல விசா நட்சத்திரம் 4ஆம் பாதம். சரி, இப்ப லக்னாதிபதி யாரு? செவ்வாய் பகவான். 1ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று எங்கிருந்து வேலை செய்கிறார்? 10ஆம் இடத்துல இருந்து வேலை செய்கிறார். அப்ப லக்னாதிபதிங்கிற புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், செல்வம், செல்வாக்கு, அவருடைய தகுதி, எல்லா விதமான ஆளுமை திறன், அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியாக இருந்து ருண ரோக சத்துரு உபாதைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடிய ரெண்டு ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் எங்கிருந்து வேலை செய்து? 10ஆம் இடத்துல இருந்து வேலை செய்கிறார். அப்ப லக்னாதிபதி 10ல இருந்தா ஜாதகருக்கு அழுத்தம் காமிக்குது. 6ஆம் இடத்துக்கு அதிபதி 6க்கு 5ல இருந்து ஜாதகருடைய இயக்கங்களை செய்வதால் ஜாதகர் லக்னாதிபதியே 10ஆம் இடத்துல இருக்கிறனால ஜாதகருக்கு அரசு துறை சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு தொழில்களை இந்த ஜாதகர் அழுத்தமாக தேடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். சரி, இந்த லக்னாதிபதி 10ஆம் பாவத்துல, 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? சூரியன் 10ஆம் பாவத்துல இருக்கிறார். அப்படின்னா இந்த ஏழுக்கு 8ஆம் அதிபதி, 8ஆம் இடத்துக்குரிய கிரகமும் ஜாதகர் 8ஆம் இடங்கிறது காவல், சிறை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த கிரகம் எங்க இருக்கு? 7, 8, 9, 10ஆம் இடத்துல இந்த புதனோட சூரியன் செவ்வாய் புதனோட சேர்ந்து சம்பந்தப்படுறதுனால இந்த ஜாதகருக்கு அரசு துறை சார்ந்த தொழில் அமையக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்கக்கூடிய காலகட்டம் வரும் அப்படிங்கிறத நம்ம ஜாதகரிடம் சொன்னோம். அவருடைய கேட்ட கேள்வி, இந்த ஜென்ம லக்னத்திலிருந்து 3ஆம் இடம் அப்படிங்கிற போது எது சம்பந்தமான கேள்வி கேட்பார்? 3ஆம் இடம் தொழில் ஸ்தானம், அதே மாதிரி திருமணம், இது சம்பந்த துறையத்தான் அவர் கேட்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஏழுக்கு 3ஆம் பாவம் உருவாக்கும். அப்ப லக்னாதிபதி கிரகம் 10ஆம் இடத்துல இருந்து 10க்கு அதிபதியான சூரியன் அங்கே சம்பந்தப்பட்டு அஷ்டமாதிபதியான கிரகமும் ஜாதக ரீதியாக புதன் சம்பந்தப்படுறதுனால 10ஆம் பாவத்தோட சம்பந்தப்படுறதுனால அரசு துறை சார்ந்த வகைகளில் காவல்துறை சம்பந்தப்பட்ட துறைகளில் இந்த ஜாதகம் பயணிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். சரி, இப்ப இந்த லக்னத்துக்கு உண்டான இடத்துல விசா நட்சத்திரம் குருபகவான் எங்க இருக்கிறார்? இந்த ஏஎல்பிக்கு 11ஆம் இடம். அவர் என்ன ஆதிபத்தியம்? 2, 5 கூடிய ஆதிபத்தியம். எப்பவுமே ஒரு அரசு துறை சார்ந்த ஒரு தொழில நிறுவனங்களை வேலை செய்யணும் அப்படின்னா எப்பவுமே நமக்கு என்ன இருக்கணும்? பூர்வ புண்ணியமான வரம் நமக்கு அமைஞ்சிருக்கணும். அந்த அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்வதற்கு அரசு சார்ந்த பூர்வ புண்ணிய yogam அடைஞ்சிருக்க வேண்டும். போன ஜென்மத்தில் ஒரு நல்ல பயனை அடைந்திருக்க வேண்டும். அப்ப அந்த குருபாவனுடைய பார்வை, இந்த குருவாவுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு படுகிறது. சரி, இந்த 5 குடையவரும் 2, 5 5க்கு ஆதிபத்தியம் பெற்று 11ஆம் இடத்தில் சம்பந்தப்படக்கூடிய வாய்ப்பு அபிலாசை ஈடேறக்கூடிய ஸ்தானத்தை இந்த ஜாதகருக்கு உருவாக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த விசா நட்சத்திரம் செய்யும். சரி, இந்த காலகட்டம் இவருடைய காவல்துறை சம்பந்தமான கேட்கிறாரு. ஜாதக ரீதியாக அந்த துறை சார்ந்த விஷயங்களில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் ஒரு வாய்ப்பை கொடுக்குது. அதே நேரத்துல இந்த ஜாதகருக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிற போது இன்றைக்கு போட்டித் தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பயிற்சி தேர்வு அப்படிங்கிற தேர்வுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா இந்த ஜாதகருக்கு விசா நட்சத்திரம் 4ஆம் பாதம் கம்பல்சரியாக அந்த காலகட்டம் முடியும் வரை ஜாதகருக்கு விசா நட்சத்திரம் முடிஞ்சு அனுச நட்சத்திரம் 1, 2 இந்த காலகட்டங்கள் முடியும் வரை கடந்த 3 வருஷம் 4 மாசம் 10 நாள்கள் 3 வருஷம் 4 மாசம் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு 3க்கு 8ல இந்த சூரியன் போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்குமா? உருவாக்காது. சரி, அப்ப எப்ப உருவாக்கும்? இந்த ஜாதகருக்கு 3க்கு 9ஆம் இடத்துல இந்த சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு அதற்கு பிறகு 4 வருஷம் 5 மாச காலகட்டம் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு பயணிக்கிற பயணம் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி ஜாதகருக்கு 7, 8, 8ஆம் இடத்துக்கு அதிபதி 10ல இருந்து லக்னாதிபதி 10ல இருந்து 10ஆம் அதிபதியே சூரியன் 10ல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த 8ங்கிறது காவல் சம்பந்தப்பட்ட கிரகம் அப்படிங்கிற போது இந்த 10 வருஷ காலகட்டத்திற்குள் இந்த ஜாதகருக்கு அரசு துறை சார்ந்த தொழில் ஜீவனமாக அமையும் அப்படிங்கிற விஷயத்தை ஜாதகரிடம் சொல்லப்பட்டது. சரி, அப்ப இந்த காலகட்டங்கள்ல இந்த 3 வருஷம் 4 மாசம் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு அந்த போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இல்லைங்கிறதுனால இந்த சந்திரன் வந்து காலகட்டம் வரும்போது அதுல இருந்து வரக்கூடிய 4 வருஷம் 5 மாச காலகட்டம் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு போட்டித் தேர்வில் வென்று இந்த பயிற்சி தேர்வில் வென்று 7, 8, 9ஆம் 10ஆம் இடத்துல இந்த 3 கிரகங்கள் சம்பந்தப்படுறதுனால இந்த ஜாதகர் லக்னாதிபதி 10ல, 10ஆம் அதிபதி 10ல, அஷ்டமாதிபதி 10ல, இந்த 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்போது இந்த காலகட்டம் இந்த ஜாதகருக்கு காவல்துறை சார்ந்த பணிகளில் அமையக்கூடிய வாய்ப்பை சந்தர்ப்பத்தையும் இந்த ஜாதகம் உருவாக்கி கொடுக்கும். எப்ப இந்த 3 வருஷம் 4 மாசம் முடிந்ததுக்கு பிறகு இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் இந்த 3க்கு 9ல இருக்கிறதுக்கும் ஏஎல்பிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும்போது அடுத்த 4 வருஷம் 5 மாச காலகட்டத்துக்குள்ள இந்த ஜாதகர் இந்த துறைகளில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். சரி, அப்ப விசா நட்சத்திரம் முடியணும், அனுச நட்சத்திரம் 1 2 முடியணும், 3ஆம் பாதம் அப்படிங்கிற போது 1 2 3 இங்கதான் வரும், நவாம்ச புள்ளி இங்க வரும். ஏஎல்பிக்கு 12ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏஎல்பிக்கு 12ஆம் இடத்துல அந்த ஏஆர்பிஆர் காலகட்டம் போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு அந்த வாய்ப்பை பணி அமைக்க முடியுமா? அது சிரமத்துக்குண்டான காலகட்டத்தை உருவாக்கும். அதனால ஏஎல்பியில இங்க இந்த நவாம்ச புள்ளி தொடும் காலம் எப்ப? அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரக்கூடிய காலகட்டத்துல இந்த ராகு சில ராகு புத்தி செவ்வாயினுடைய அந்தரம் போகும். அப்ப ராகு வந்து எங்க இருக்கிறார்? லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல. 6ஆம் இடம் தான் ருண ரோக சத்துரு சம்பந்தப்பட்ட விஷயம், கடன், நோய், வம்பு, வழக்கு, போராட்டம், அது சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அதிபதி. அப்ப அவருடைய ராகு பகவான் 6ல இருக்கிறார். இந்த ராகு சில ராகு புத்தி முடிஞ்சு ராகு புத்தியோட காலகட்டம் செவ்வாயினுடைய அந்தரம் ஏஎல்பி லக்னாதிபதியா இருக்கக்கூடிய 10ஆம் இடத்துல இருக்கும்போது சூரியன் போது சம்பந்தப்படக்கூடிய காலகட்டத்துல அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரக்கூடிய காலகட்டத்துல காவல்துறை சம்பந்தமான பணிகளில் அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கும். அப்ப இந்த 30 டிசம்பர் 2026ல இருந்து 26 பிப்ரவரி 2027க்குள்ள ஏபி பாவகம் அச்சய பாவகம் இந்த ஏஎல்பி லக்கணத்திலேயே தொடும் இங்க வரக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி ஏஆர்பி கிரகங்களுடைய ராகுவோருடைய தசாபுத்தி செவ்வாயினுடைய அந்தரம் போகக்கூடிய காலகட்டத்துல அப்பத்தான் 30 டிசம்பர் 2026ல 26 பிப்ரவரி 2026 27க்குள்ள இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல பணி அமையக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல இந்த 3ஆம் இடத்துக்கு போட்டித் தேர்வு வெல்லக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு இல்லைங்கிறதுனாலையும் இந்த 3 வருஷம் 4 மாசம் முடிஞ்சு அங்கிட்டு இருக்கிற 4 வருஷம் 5 மாசம் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு அந்த காலகட்டங்கள்ல போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய காலகட்டமும் பயிற்சி தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி சந்தர்ப்பமும் வாய்ப்பும் ஒரு காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பும் ஏழு இலக்கணமும் அட்சயபாவமும் தசாபுத்தியோட காலகட்டங்களும் கரெக்டா லயல்பி நவாம்ச புள்ளியும் இங்க தொடக்கூடிய காலகட்டத்துல நிகழ்கால பலனாக இந்த ஜாதகருக்கு அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதம் காலகட்டங்கள் வரும்போது இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல பணி, அரசு சார்ந்த பணிகளை இந்த ஜாதகம் அமைக்கக்கூடும் அப்படிங்கிறத ஜாதகரிடம் அட்வைஸாக சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.